அனைவருக்கும் வணக்கம். Om Saravanabhava யூடியூப் சேனல் சார்பாக உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அற்புதமான ஒரு ஆலயம், அதாவது thiruporur arulmigu kandha Swami திருக்கோயிலை தான் நம்ம பார்க்குறோம். இதனுடைய ஏற்கனவே முதல் பதிவு நம்ம பார்த்துருக்கோம். இதில் இரண்டாம் பதிவு ஃபுல் நாங்கள் போன அந்த தைப்பூசத்தன்னைக்கு போன முழு வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அற்புதமாக இருக்குது பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதுவரை என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா ஒவ்வொரு இதுவும் காண்பதற்கு அரிய தரிசனங்களை அந்த வீடியோ பதிவுகளெல்லாம் கொடுத்துருக்கேன். நீங்கள் எந்த ஒரு சேனல்லையும் இது மாதிரி கொடுத்துருக்க மாட்டாங்க. அந்தளவு அற்புதமான ஒரு பதிவு, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். murugan ஓட அருள் உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். நான் murugan கிட்ட உங்களுக்காக நான் வேண்டிக்கிறேன். ஸோ உங்களுடைய மேலான கருத்துக்களையும் தெரியப்படுத்துங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அனைவருக்கும் வணக்கம். Om Saravanabhava யூடியூப் சேனல் சார்பாக உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நாம் பார்த்துட்டு இருக்கிற கோயில் எதுன்னு பார்த்தீங்கன்னா, அற்புதமான திருத்தலமாகிய thiruporur arulmigu kandha Swami திருக்கோயிலை தான் நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம். அதுவும் இன்றைக்கி என்ன நாள் தெரியுமா? இன்றைக்கி தைப்பூச நாள் அன்றைக்கி இந்த பதிவு நாங்கள் வந்து எடுத்த வந்து ஆக்சுவலாக வந்து இதனுடைய Part 1 வீடியோ வந்து நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன். thiruporur கோயிலோட வரலாறு எல்லாமே வந்து Part 2 வந்து இப்போ நான் அந்த அன்றைக்கி நாங்கள் தைப்பூசம் அன்றைக்கி தான் வந்து murugan ஐ பார்க்கக்கூடிய வாய்ப்பு எங்களுக்கு கிடச்சிது. ஸோ அதை உங்கள் எல்லோரும் கூட பகிர்ந்துக்கலான்ட்டு தான் வந்து இந்த வீடியோஸை வந்து நான் உங்களுக்கு போடுறேன். ஸோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அந்த திருக்குளமே அவ்வளோ பெருசாக இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துருக்கீங்களா? அவ்வளோ ஒரு பெரிய ஏரி மாதிரி இருக்குது. அந்தளவுக்கு ஒரு பெரிய திருக்குளம், ரொம்ப அழகாக இருக்குது அந்த திருக்குளம். ப்ளஸ் அந்த திருக்குளத்தில் எல்லோரும் வந்து மீனுக்கு இரையெல்லாம் போட்டுட்ருக்காங்க, நீங்களே பார்க்குறீங்க. அந்த திருக்குளத்தில் பார்த்திங்கன்னா முதல்ல விநாயகர் சன்னதி ஒன்று இருக்குது, ப்ளஸ் நாகர் சன்னதி வேறு ஒன்று இருக்குது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு நான் காட்டுறேன். அன்றைக்கி செம்ம கூட்டம். ஆக்சுவலாக தைப்பூசன்றதுனால அப்படி ஒரு கூட்டம். பட் இருந்தாலும் வந்து அந்த கூட்டத்தில் வந்து முருகப்பெருமானோட தரிசனம் எங்களுக்கு கிடச்சிது, பரிபூரண அருளும் கிடச்சிதுன்னு சொல்லலாம். அவ்வளோ அழகாக இருந்தார் முருகப்பெருமான். பார்க்குறதுக்கு ஒரு எளிமையான ஒரு திருக்கோலத்தோடு இருந்தார் வந்து. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த இங்கே திருக்குளத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் சன்னதி. உங்களுக்காக பாருங்கள், அவ்வளோ கூட்டத்துலேயே நான் வந்து அப்படியே உள்ள படி வழியாக வந்தேன். வந்து குளத்தில் இறங்கி நடக்கணும்னு ஆசையாக இருந்தது. அப்படியே வந்து இங்கே விநாயகர் உங்களுக்காக காமிச்சிட்ருக்கேன் பாருங்கள். சூப்பராக இருக்குது. அப்படியே விநாயகர் கூட்டம் அலம் மோதுது. இருந்தாலும் உங்களுக்காக அவங்ககிட்ட கொஞ்சம் எக்ஸ்கியூஸ் கேட்டு உங்களுக்காக வந்து இந்த பிள்ளையாரெல்லாம் காட்டுறேன் பாருங்கள். ஓகே, அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இப்போ நீங்கள் அப்படியே நாங்கள் இந்த உள்ளே போயிட்டுருக்கோம். இப்போ பாருங்கள் எவ்வளோ கூட்டம் போயிட்டுருக்காங்க. தைப்பூசத்துக்கு எல்லோரும் பால் குடம் எடுக்கிறவங்க. அதுக்கப்புறம் ஆக்சுவலாக திருப்பூரில் நிறைய பேர் பால் குடம் எடுத்துகிட்டு வந்துட்டு இருந்தாங்க அந்த சமயத்தில் வந்து. ஏன்னா இன்றைக்கி வழக்கமாக ரெகுலராக அங்கே பண்ணுவாங்க. தைப்பூசத்துக்கு பால் குடம் எடுக்கிறது ரொம்ப சிறப்பு. அது நான் ஏற்கனவே என்னுடைய வீடியோ பதிவுலாம் சொல்லியிருப்பேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே போனோம்னா நம்ம கோயிலோட ஆக்சுவலாக இது பேக் என்ட்ரன்ஸ் வந்து ஃப்ரண்ட் என்ட்ரன்ஸ் வந்து அந்த இன்னொரு தெரு அந்த சைட்லேருந்து ஆரம்பிக்குது. இந்த சைட்லேருந்து போகும்போது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இங்கே விநாயகர் வச்சுருக்காங்க. வந்து பாருங்கள் எவ்வளோ கூட்டம் வந்து கூட்ட நெரிசல் அலமோதுது பாருங்கள். உங்களுக்காக நான் அந்த விநாயகரை உங்களுக்காக நான் காட்டுறேன் பாருங்கள். அற்புதமாக இருக்கார் பிள்ளையார் வந்து பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய arulmigu அந்த இடும்பன் அவர்களுடைய சன்னதி அது. அதுக்கடுத்து வந்து இது கோயிலுக்குள்ளே வரும்போது உள்ளே வந்துட்டு இப்படி தான் இருக்கும். இங்கே பார்த்திங்கன்னா இந்த நூறு கால் மண்டபம் மாதிரி இது நிறைய இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா பாருங்கள் எவ்வளோ கூட்டம் அலமோதுது பார்த்தீங்களா. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ சைடில் வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், இங்கே murugan கண்டெடுக்கப்பட்ட அந்த பனை மரத்தோட இது அந்த கற்பக விருட்சமாக இருக்கக்கூடிய அந்த அட்சய பாத்திரமாக இருக்கக்கூடிய அந்த பனை மரத்தோட அடியை வந்து வச்சுருக்காங்க. என்ன அந்த மஞ்சள் பூசி நான் காட்டுறேன் இருங்க. அதை வணங்கிட்டு போனாவே அவ்வளோ நல்லது நடக்கும். இந்த பாருங்கள், இதுதான் அது. இன்றைக்கி நீங்கள் போனீங்கன்னா அதை பார்க்கலாம், மறக்காமல் பாருங்கள். அந்த மரத்தோட அடியில் தான் வந்து நம்ம முருகப்பெருமான் காட்சி அளித்தார். பாருங்கள், ஃபுல்லாக அந்த கோயில் ஃபுல்லாக கந்த sasti kavasam, murugan பாடல்கள், அதுக்கப்புறமா வந்து thiruporur சந்நிதி முறை பாடல்கள் எல்லாமே வந்து அந்த கோயில் ஃபுல்லாக வந்து இருக்குது. ஏன்னா நாங்கள் இன்றைக்கி தைப்பூசத்தை நீங்கள் எடுத்த வீடியோ இது வந்து அதுக்கடுத்து என்னால் உடனே பதிவு போட முடியல. அதனால தான் இத்தனை நாள் கொஞ்சம் லேட்டாக வந்து கழித்து நான் இந்த பதிவு போடுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா 20 ரூபா தரிசனம், 20 ருபீஸ் க்யூ. இது 100 ரூபா க்யூ இருந்தது. அதுக்கப்புறமா வந்து ஃப்ரீ தரிசனம் இருந்தது, 20 ருபீஸ் க்யூ இருந்தது. எல்லா க்யூலுமே வந்து கூட்டம் அலம் வந்தது. என்ன அந்த சுற்றி சுற்றி எடுத்துகிட்டு போய் விடுற மாதிரி போட்டு வச்சுருந்தாங்க. பட் க்யூ வந்து போயிட்டே இருந்தது. இதை பாருங்கள், இதுதான் வந்து உள்புற சன்னதி. இங்கே வள்ளியம்மையாரோட சன்னதி கூட இருக்குது. நான் உங்களுக்கு காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ அழகாக இருக்குது அந்த தூண்கள், சிற்பங்கள் எல்லாமே பார்க்குறதுக்கு. இன்னும் கொஞ்சம் நேரம் இருந்து பார்க்கலாமான்ட்டு இருக்குது. அந்த அவ்வளோ அழகாக இருக்குது. என்ன அந்த இன்னொரு நாள் வந்து பொறுமையாக வந்து இந்த கூட்டம்லாம் இல்லாமல் பொறுமையாக பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குது. கடவுள் முருகர் எப்போ சொல்கிறதோ அப்போ தான் வந்து நம்ம பார்க்க முடியும்.
பாருங்கள் எவ்வளோ கூட்டம் இருக்குது பார்த்தீங்களா? லைன் பாட்டு போயிட்டே இருக்குது. இந்த அது உள்ளே தான் வந்து உள் பிராகாரம், உள் பிராகாரத்தில் தான் murugan இருக்கார். இங்கே பார்த்தீங்களா தெரியுதா? இங்கே தான் வள்ளியம்மையாரோட சன்னதி. வெளிப்பிரகாரத்தில் வள்ளியம்மையாரோட சன்னதி இருக்குது. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா கோயிலில் சாமியெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு வந்துட்டோம். ஏன்னா அதெல்லாம் எடுக்கக்கூடாது வீடியோ. இது வந்து பார்த்திங்கன்னா கோயிலுக்கு வெளிப்பிரகாரத்தில் அப்படியே இந்த வன்னி மரம், அதில் குழந்தை இல்லாதவங்களாம் அதில் தொட்டிலெல்லாம் கட்டுறாங்க. இங்கே வந்து sivan சன்னதி இருக்குது. காசி விஸ்வநாதர் இருக்கார். இங்கே பார்க்குறீங்களா? இதுதான் காசி விஸ்வநாதர் சன்னதி. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இங்கே அந்த சிதம்பரம் சுவாமிகளுடைய சன்னதி இருக்குது. அவ்வளோ அற்புதமாக அழகாக இருக்கிற சிதம்பரம் சுவாமிகள் நான் உங்களுக்கு அவரையும் காட்டுறேன். அதுக்கு முன்னாடி இங்கே சிவபெருமான் இருக்கார். வந்து வன்மீகநாதர் அவர் இருக்கார். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அம்பாளும் இருக்காங்க. அவங்களுக்கு விசேஷமாக அந்த கௌரி விரதெல்லாம் கூட இங்கே பண்ணுறாங்க. அதிரசமெல்லாம் வச்சு படைக்கிறாங்க. இதுதான் வந்து sivan அண்ட் அம்பாள் சன்னதி அங்கே இருக்குது. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து அங்கே எல்லாம் நேர்த்திக்கடன் காவடியெல்லாம் செலுத்திட்டு இருந்தாங்க. இதுதான் பார்த்திங்கன்னா நம்மளுடைய சிதம்பரம் சுவாமிகளுடைய சன்னதி. பாருங்கள் எவ்வளோ அற்புதமாக சாந்தமாக இருக்கார். அவர் பார்த்தாவே மோட்சம் கிடைக்கும் நமக்கு, இப்படி இருக்கார். ஸோ அதை முடிச்சுட்டு அப்படியே வந்தோம். வெளிப்பிரகாரத்தில் வந்து இங்கே பைரவர் இருக்கார் அங்கே. இதுதான் அந்த வட்ட வடிவிலான ஒரு அழகாக அந்த கொடி ஸ்தம்பம் எல்லாம் இருக்குது. அழகாக இருக்குது, ரொம்ப கூட்டமாகவும் இருக்குது. எந்த கோயிலுமே இல்லை இந்த மாதிரி நான் இதுவரை பார்த்ததே இல்லை. இந்த வட்ட வடிவமாக இந்த ஒரு அழகான ஒரு அமைப்பு இந்த கோயிலில் இருக்குது. இந்த கோயிலை பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக om வடிவில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் வந்து இந்த மெயின் என்ட்ரன்ஸ் உள்ள இந்த மெயின் கோபுரம். ஆக்சுவலாக ரெண்டு பக்கமே மெயின் கோபுரம் மாதிரி தான் இருக்குது. வந்து நம்ம எந்த பக்கம் வேணாலும் வரலாம். குளம் வந்து அந்த சைடு, இந்த சைடு இது இதை பாருங்கள். இதுதான் வந்து அந்த மண்டபத்தூணோட வந்து இருக்குது வந்து மெயின் கோபுரம். பார்க்குறீங்களே?